வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி Varatharajan. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மேஷம் மேலிடத்து பரம்பரைதான் மேன்மையான வாழ்வுதான் எப்போது? மேஷம் மேலிடத்து பரம்பரைதான் மேன்மையான வாழ்வு எப்போது? இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government BSS approved 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். மேஷம் மேலெடுத்து பரம்பரை தான் மேன்மையான வாழ்வுதான் எப்போது? காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷம். 0 to 30 degree பாகைகள் கொண்ட ராசி மேஷம். உருவமாக ஆடு சின்னம் கொண்ட ராசி மேஷம். சிவப்பு நிறம் கொண்ட ராசி. உறுப்புகளில் தலைபாகத்தை ஆளுகின்ற ராசி. ஆண் ராசி, சரராசி, செவ்வாய் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோணம் ராசி. சூரியன் உச்சமாகும் ராசி, சனி நீசமாகும் ராசி, இரவில் வலிமை கொண்ட ராசி, கிழக்கு திசை கொண்ட ராசி, குரூரம் குணம் கொண்ட ராசி, பஞ்சபூதங்களில் நெருப்பு தன்மை கொண்ட ராசி. அஸ்வினி 1 2 3 4 கேது பகவான் நட்சத்திரம். பரணி 1 2 3 4 சுக்ரன் நட்சத்திரம். கார்த்திகை 1 சூரியன் நட்சத்திரம் ஆகியவளை கொண்ட ராசி. இத்துணை தன்மைகளை கொண்ட ராசிதான் மேஷம். மேஷ ராசி லக்ன அன்பர்கள் அமைதியானவர்கள், ஒழுக்கமானவர்கள், மனித நேயம், உண்மையின் சொரூபம், தர்மத்தில் தலை சிறந்தவர்கள். பெண்கள் என்றால் தைரியமானவர்கள், சுதந்திரமானவர்கள், தங்கள் இலக்கை அடைய தயங்க மாட்டார்கள். பலவீனம் பற்றி பேசினால் இவர்களுக்கு பிடிக்காது, எரிச்சல் அடைவார்கள். வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், தலைமை பண்பு, உற்சாகம், நேர்மை, நேர்மறை எண்ணங்கள், பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். முதலிடத்தில் இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள், முடிவெடுக்க தெரிந்தவர்களும் இவர்களே. உறுதியான தெளிவான முடிவெடுக்க தெரியாதவர்களும் இவர்களே. அன்பானவர்கள், அனைவருக்கும் உதவ வேண்டும் என நினைப்பவர்கள். காதலை பொறுத்தவரை தனது துணையை அடைவதற்காக அனைத்து தந்திரங்களையும் வழிகளையும் கையாளக்கூடியவர்கள். தனது துணை தன் மீது அக்கறை கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள். கடகம் மகரம் ராசிகளுடன் கூடிய வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும். அடுத்தவர்களின் பார்வையில் மோசமானவர்களாக தெரிவார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் ரிஸ்க் எடுத்து அதில் சில பல அடிகள் வாங்கிய பிறகே தாங்கள் எடுத்த முடிவின் விளைவுகள் பற்றி புரிந்து கொள்வார்கள்.
அதிக கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். இவர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள். இவர்களுக்கு இயற்கையிலேயே நட்பு வட்டம் என்பது அவ்வளவு இருக்காது. ஏனெனில் மூன்றாம் இடம் தொலைத்தொடர்பு, பழக்க வழக்கங்கள், தைரியம், இதற்கு மூன்றாம் இடமே காரணம். மேஷத்திற்கு மூன்றாம் இடம் மிதுனம் புதன். மேஷ செவ்வாய் மிதுன புதன் பகைக்காரர்கள். எனவே மேஷ ராசிக்காரர்களுக்கு நட்புகள் அதிகம் இருக்க வாய்ப்பில்லை. அப்படி நண்பர்கள் இருந்தால் நண்பர்களே பகைவர்களாகவும் துரோகிகளாகவும் மாறுவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் கோடீஸ்வரராக இருந்தாலும் கடன் இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒருவருடைய கடனை அடைத்து கொண்டுதான் இருப்பார்கள். காரணம், ஆறாம் இடம் கன்னி புதன், மேஷ செவ்வாய் கன்னி புதன் பகை. இதுவும் இயற்கையான அமைப்புதான். செலவு செய்வதில் கில்லாடிகள். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பத்திற்கு சுக்கிரன் அதிபதி. ஆகவே ஆடம்பரமான எதிர்பாராமல் செலவழிப்பார்கள். இதனாலேயே கடன் சுமை வரும். இதுவும் இயற்கையோட அமைப்புதான். திருமண வாழ்க்கை என்று பார்த்தோமையானால் மேஷ ராசிக்கு ஏழாம் இடம் சுக்கிரனின் துலாம், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் பகை. எனவே இயற்கையாகவே கணவன் சொல்வார், மனைவி என்னை புரிந்து கொள்ளவில்லை, டாமினேட் செய்கிறார் என்று. மனைவி சொல்வார், கணவன் என்னை புரிந்து கொள்ளவில்லை, டாமினேட் செய்கிறார் என்று. இப்படித்தான் வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும். அஸ்வினி 1 ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல திருமண வாழ்க்கை இருக்கும். அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மந்த நிலை. மூன்றாம் பாதம் உச்சக்கட்டமான செலவு செய்யும் வாழ்க்கை. அஸ்வினி நான்காம் பாதத்தில் அவ்வளவு சிறப்பு இல்லை, சரிவர அமையாது. பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிறைவான வாழ்க்கை. பரணி இரண்டாம் பாதத்தில் பணக்காரர்களாக நல்ல வாரிசுகளையும் பெற்று இருப்பார்கள். பரணி 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு 35 வயதுக்கு மேல் நன்கு இருப்பார்கள். கார்த்திகை 1 அரசு பணி செய்து வாழ்வார்கள். இவர்களுக்கு வாழ்க்கை சரிவர அமையாத காரணம் மனதுக்கு பிடிக்காத கணவனோ மனைவியோ அமைவதுதான். இதுவும் இயற்கையோட அமைப்புதான். இவர்கள் வாழ்வில் நிறைய கடின உழைப்பு தேவைப்படும். சகோதர சகோதரிகள் சரிவர அமைவதில்லை. ஏனெனில் மூணாம் இடம் புதன், பகை கிரக வீடு. சகோதர சகோதரிகளால் தொல்லை அச்சுறுத்தல் இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். தனித்துவமாக தெரிவார்கள். நல்ல மதிப்புமிக்க குழந்தைகள் இருப்பார்கள். வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு படிப்படியாகத்தான் முன்னேறுவார்கள். 35 வயது வரை கஷ்டமான வாழ்க்கைதான். அதன்பின் தான் வாழ்வில் ஏற்றமான காலங்கள். யார் பிடியிலும் சிக்காத ராசி மேஷம் எனலாம். ஏனெனில் இங்கு சூரியன் உச்சம், சனி நீசம். அதனால் இங்கு சனி கெடுக்க முடியாத ராசி மேஷராசி. பயத்தை அறுத்து போட்டவர்கள் தான் மேஷம். ஆகட்டும் வரட்டும் பார்க்கலாம் என்பார்கள் மேஷம். அடுத்து வரப்போகிற சனி பெயர்ச்சி என்று பார்த்தோமேயானால் பொதுவாக ஏழரை சனி என்பது ஏறுமுகச் சனி என்பார்கள். ஏழரை சனி யாரை பிடிக்கும்? தசாபுத்தி அடிப்படையில் தான் பாதிப்புகள் நிகழும். வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து வருகிற பிரதமை திதியில் இரவு 9:44க்கு கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இடம்பெறுகிறார் சனி பகவான். பொதுவாக குரு, சனி, ராகு, கேது இவர்களின் நிலைமையை பார்க்காமல் ஜோதிடத்தில் பலன்கள் சொல்ல இயலாது, முடியாது. மேஷத்திற்கு விரயச்சனியாக வருவார், 50% கெடுபலன்கள் கொடுப்பார். மீனத்திற்கு ஜென்மச்சனியாக வருவார், 100% கெடுபலன் தருவார். கும்பத்திற்கு பாதச்சனியாக வருவார், 25% கெடுபலன் தருவார். மேஷம் செவ்வாய் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோணம். சரராசிக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. இங்கே பொதுவாக 10ஆம் இடம் கர்மஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். இவர்களுக்கு அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு மீனத்திற்கு வருகிறார். இயற்கையாகவே செவ்வாய் சனி பகை. கோச்சார ரீதியாக சனி வரும்போது கெடுபலன்தான் தருவார். ஆனால் 3, 6, 11, 12ஆம் இடங்களில் சனி அமரும்போது நல்ல பலன் தருவார் என்பதும் விதி. இங்கே ஏழரை சனியாக இருந்தால் கெடுபலன் தருவார், தாக்கம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். மேஷத்திற்கு 12ஆம் இடத்தில் சனி வருவதால் தூக்கத்தில் பிரச்சனை, பயணங்களில் கவனம் தேவை, சிற்றின்ப நாட்டங்களில் கவனம் தேவை. மேஷத்திற்கு 2ஆம் வீடான ரிஷபத்தை 3ஆம் பார்வையாக பார்ப்பார் சனி பகவான். ஆகவே தனம், வாக்கு, குடும்பம் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல், பேச்சு வார்த்தை, குடும்பத்தில் உறவுகளுடன் கவனமாக பேசுவது இதெல்லாம் செய்ய வேண்டும். அடுத்து புதிய முயற்சிகளில் தடங்கல்கள் இருக்கும். முழுமையான பாவகிரகம் சனி, முழுமையான பாவகிரகம், இருள் கிரகம் என்பதால் பார்க்கும் இடமெல்லாம் பால் பண்ணுவார். புதிய வண்டி வாகனம் வாங்குவதில் தடங்கல்கள் இருக்கும், பணப்பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பசி, தாகம், தூக்கம், ஓய்வு சரியாக கடைபிடிக்க வேண்டும். மேஷத்தில் 6ஆம் இடமான கன்னியை 7ஆம் பார்வையாக சனி பகவான் பார்ப்பார். கடன், எதிரி தொல்லை, நோய் ஸ்தானம், கடன் சுமை கூடும், நண்பரும் எதிரியாவார், நோய் தொல்லை இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். படிப்பதற்கு சம்பாதிப்பதற்கு வேலை நிமித்தமாக என வெளிநாடு சென்று விட்டால் தாக்கம் குறையும். மேஷத்திற்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானம் தனுசு ராசியை 10ஆம் பார்வையாக பார்ப்பார். பாகிஸ்தானம் கெடுப்பதால் எதிலும் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை கட்டாயம் இருக்க வேண்டும்.
தந்தையாலும் தந்தைக்கும் சிறப்பு இராது. ஏழரை சனியும் நடந்து சனி திசையும் நடந்தால் ஆக்ரோஷமாகும். வக்ரம் நீசமானால் சுபபலன் உண்டு. எந்த திசை நடந்தாலும் சனி தாக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எதிலும் அவசரப்படக்கூடாது, நிதானமாக செயல்பட வேண்டும். பணிபுரியும் இடங்களில் வேலை மாற்றம், பணி மாற்றம் கட்டாயம் செய்யக்கூடாது. பார்க்கும் பணியை சகிப்புத்தன்மையோடு பொறுமையாக கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். எந்த தொழிலையும் அபிவிருத்தி செய்யாமல் இருப்பதை கவனமாக பார்த்து கொண்டாலே போதும். மார்ச் 2025 டு ஜூன் 2027 வரை கிட்டத்தட்ட சனி பகவான் ஏழரை சனியாக இருப்பார். சில வருடங்களில் 2.25 வருடம், 2.5, 2.75 இப்படி இந்த மாதிரி சனி பகவான் இடம்பெயர்வார். மாற்றங்கள் நிறைய வரும். மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். சனி பெயர்ச்சி என்றாலே இடமாற்றம், வீடு மாற்றம், பதவி மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்கள் கட்டாயம் இருக்கும். சனிதான் அடியான மாற்றங்களை கொடுப்பவர். ஏழரை சனி துவக்கம் எத்தனையாவது ரவுண்டு வருதுன்னு பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எந்த ரவுண்டு வருதுன்னு பார்க்கணும். பிறக்கும் போதே சந்திரன் சனி இந்த மாதிரி வந்திருந்தா, சந்திரனுக்கு முன்னும் பின்னு சந்திரன் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஏற்கனவே ஓடிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு 10 வயசுல கூட ஃபர்ஸ்ட் ரவுண்டு வரலாம், பிறக்கும் போதும் வரலாம். 20 வயசுல கூட, அதாவது 30 வருடத்திற்கு ஒரு முறை சனி இடம்பெயர்ந்து வருவார். முதல் சுற்று ஏழரை சனி வர்றவங்க படிப்பு, வேலை எல்லாவற்றிலும் சோதனை வரும். அதாவது முக்கியமான விஷயங்கள் இளமை வயசுல வரும்போது இளமை பண்ற வேலை இருக்கு இல்லையா, நம்ம படிப்புக்காக, வேலைக்காக, திருமணம், இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் சோதனை கொடுத்து, சங்கடங்களை கொடுத்து, சச்சரவுகளை கொடுத்து சாதனையாளராக ஆக்குவது தான் சனீஸ்வரனுடைய வேலை. எல்லாரும் அனுபவத்தை கொடுத்து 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 கொடுத்து, பிரச்சனைகளை கொடுத்து கொடுத்து அதில் நிறைய சாதனையாளராக ஆக்குவது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று வர சனி வந்து ஒரு எப்போ வரும்னா ஒரு 30 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள வரும். 50 55 வயசுல வரும் ரெண்டாவது சுற்று. அது வந்து பொங்கு சனி. பொங்கு சனிங்கிறது ரொம்ப விரயங்கள், அதாவது சுபமான விரயங்கள். வீடு அப்போ அந்த இரண்டாவது சனி வரும்போது தான் வண்டி, வாகனம், வீடு, சொத்து எல்லாம் வாங்குவாங்க. நிறைய சொத்துக்கள் வாங்குவாங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிப்பாங்க, பிள்ளைங்க பேரம்பேத்தி எடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே, அதாவது சுப நிகழ்வுகள் பூராமே அந்த சுப விரயமாக எல்லாமே அந்த இரண்டாம் சுற்றுல பொங்கு சனியில் நடக்கும். மூன்றாம் சுற்று வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே வரும். 60 வயதுக்கு மேலே வரும்போது நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது தன்னை பார்த்துக்கிறதுக்கு உரிய ஏற்பாடுகளை முதலே செஞ்சு வச்சுக்கணும். பணம் விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா உடல் ஆரோக்கியம் கெடும். ஓய்வெடுக்கிற காலம் அது. மூன்றாவது சனி. நாலாவது சனினா அது மகானா. நாலாவது சனி இருந்தாங்கன்னா அது 90 வயசுக்கு மேலே அப்படி வர்றதுன்னா அவங்கெல்லாம் மகான்கள் தான். உங்ககிட்ட இருக்கிற வீக்னஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவசர குணம், அவசர கோபம், அவசர முடிவு, அதாவது உணர்ச்சி வசப்படுறது தான் இவங்கள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுத்தால் வெற்றி. உணர்ச்சி வசப்படும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடணும். சனி திசை நடக்குதா, புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு தான் பலன் சொல்ல பார்க்கணும். லக்னத்துக்கு யோகரா பாவரா இதெல்லாம் பார்க்கணும். இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசியிலிருந்து லக்கணத்திலிருந்தோ சனி அந்த லக்கணத்திலேயோ ராசியிலேயோ இருந்தால் ஒரு வகை யோகமாக இருந்தாலும் கூட மன நிம்மதி, சுறுசுறுப்பு, மந்த நிலை, மனநிலை கெடும், சுறுசுறுப்பு குறையும், மந்த நிலையாக இருக்கும். இது வந்து இயல்பு. அதாவது இரண்டாம் இடத்துல சனி இருந்ததுன்னா குடும்பம் வாக்கில் போராட்டமாக தான் இருக்கும். அது மாதிரி மூன்றாம் இடத்துல சனி இருந்தாருன்னா பாதி ஓரளவுக்கு, ஏன்னா முயற்சி ஸ்தானம் இல்லையா, தைரிய வீரியம் கொஞ்சம் இருக்கனால சர்ராட்டம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாதி அளவு லாபம், பாதி கொஞ்சம் கஷ்டம், அப்படிதான் இருக்கும். நாலாம் இடத்துலனா சுகஸ்தானம் கெடும், சுகஸ்தானத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஐந்தாம் இடத்துல இருந்தா மனப்போராட்டம் இருக்கும். ஆறாம் இடத்துல சனி இருந்தாருன்னா ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு அவங்களுடைய திசாபுத்தி அவங்களுடைய இது இருக்கிற இடங்களை பொறுத்து நல்லாயிருக்கும். ஏழாம் அதிகம் வந்து கண்டகச்சனி, எல்லாமே தடை தாமதம் அந்த மாதிரி தான் இருக்கும். எட்டாம் இடம் அஷ்டமச்சனி, சொல்லவே வேண்டாம். அஷ்டமத்து சனினா பட்ட மரம்னு சொல்லுவாங்க. எல்லா இலைகளும் உளுந்து உதிர்ந்து திருப்பி மரம் முளைக்கும், அதே மாதிரி தான். ஆனால் அஷ்டமத்து சனியிலேருந்து திருப்பி ஒரு 30 வருஷத்துக்கு ஃபுல்லாகவே வாழ்வியல் வந்து ஏறுகால் தான். அஷ்டமத்து சனியில் சுத்தமாக புரட்டி போட்டுரும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதிக போராட்டங்கள் இருக்கும், அதெல்லாம் கடந்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவானை முழுசாக நம்பினா போதும், அவ்வளோதான். அவங்களுடைய உழைப்பை நம்பணும், பகவானை நம்பணும், அவ்வளோதான். 9ங்கிறது பரவாயில்லை. 10 11 நல்ல பலன்களை கொடுக்கும். சனி பகவான் நம்ம ராசிக்கோ லக்கணத்துக்கோ 10 11 இருந்தார்னா நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். 12 விரயம், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி பொதுவாக மேஷம் என்றாலே ஆடு சின்னம். ஆடுனாவே ஆடு சின்னம் இல்லையா? மேஷம்னாவே ஆடு, அதாவது வரையாடு. இந்த ஆடு வந்து எப்படின்னா காடு, மலை, மேடு எல்லா பக்கமும் ஏறி இறங்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாதிரி இல்லை, எல்லாம் எங்கே அதே மாதிரி தான் இந்த மேசராசிக்காரவங்க எந்த இடத்துனாலும் சுற்றி வருவாங்க, எங்கேனாலும் எந்த சூழ்நிலையிலும் வாழ்வாங்க, எப்போனாலும் இருப்பாங்க. அது மாதிரி ஆடு எப்படியோ அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் சரிங்க சார், சரிங்கம்மா, சரிங்க மேடம், சரிங்கம்மா, இப்படி சரிங்க சரிங்க தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவங்க செய்வாங்க, அதுதான் அவங்க செய்வாங்க. யார் சொல்கிறத அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேலெடுத்து பரம்பரை. இவங்களோட பரம்பரை பார்த்தீங்கன்னா பெரிய பரம்பரையிலேருந்து வந்திருப்பாங்க. இப்போ ஒரு 2-3 ஜென்ரேஷனாகவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்திருப்பாங்க. இந்த மேஷ ராசிக்காரவங்கெல்லாம் ஏற்கனவே வந்து பெரிய இடத்து பரம்பரையில் தான் இருந்திருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 இப்போ வந்து கீழே வந்திருப்பாங்க. அதில் அஸ்வினி வந்தாங்கன்னா, அஸ்வினியில் பிறந்துட்டாங்கன்னா குலதெய்வமே விட்டு போயிருக்கும்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து மேஷ ராசிக்கு நம்ம இந்த சார்ட்டு படி பார்த்தோம்னா பொதுவாக சார்ட்டு படி பார்த்தோன்னா 1 8 அந்த இருக்கு இல்லையா, மேஷராசி 1 8, 8க்குரியவர் செவ்வாய், 1 8க்குரியவர் செவ்வாய் வந்து 4ல் நீசம். 4ல் நீசங்கும் போது வாகனம், வீடு, மனை இதெல்லாம் வந்து பொதுவாகவே இவருக்கு வந்து சிறப்பு இருக்காது. குழந்தைகள் பெரியவர்கள் ஆன பிறகு தான் எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? அடுத்து 2 7 2 7 சுக்கிரன் வந்து 6ல் நீசம். 2 7 சுக்கிரன் வந்து 6ல் நீசம். இப்போ தாய்மாமன் சிறப்பில்லை. குடும்பத்திற்கும் களத்திரம் நண்பர்களுக்கும் யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது, இவங்க தொல்லை வரும். அடுத்து 3 6 புதன் வந்து 12ல் நீசம். 3 6 12ல் நீசம். முயற்சி மற்றும் கடன் எதிரி தொல்லை ஸ்தானம் இருக்கு இல்லையா, அது 12ல் நீசமாக நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும். தொலைதூர பயணங்களில் தடை இருக்கும். அடுத்து 4 சந்திரன் வந்து 8ல் நீசம். 4 சந்திரன் 8ல் நீசும் போது தாய் ஸ்தானம் 8ல் மறைவதால் தாயால் அவ்வளவாக சிறப்பில்லை. 5 சூரியன் 7ல் நீசம். 5ல் சூரியன் 7ல் நீசம். களத்திரத்திற்கும் தந்தைக்கும் சிறப்பில்லை. 9 12 குரு 10ல் நீசம். 9 12 10ல் நீசமாவதால் பொருளாதாரத்தை தேடியே தூக்கமும் தொலைப்பார்கள். 10 11 சனி 1ல் நீசம். தொழில் லாபம் சனி சம்பாதிப்பதிலும் வருகிற லாபத்தை தனக்கே செலவழிப்பார். இவருக்கு போகத்தான் மீதி எல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு. அடுத்து உச்சம். இவர்களுக்கு என்ன நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா உச்சம் 1 8 செவ்வாய் வந்து 10ல் உச்சம். 1 8 செவ்வாய் வந்து 10ல் உச்சமாகுது. 10ல் உச்சமாகும்போது இவருடைய 8ங்கிறது அமானுஷ்ய விஷயம். 8 செவ்வாய்ங்கிறது அமானுஷ்ய விஷயம், பிரபஞ்ச சக்தி. இவருடைய சக்தி, பிரபஞ்ச சக்தி எல்லாத்தையுமே இவருடைய சொந்த முழு முயற்சியும் தன்னுடைய தொழிலில் கவனம் செலுத்தி உச்சத்துக்கு போவார் இவர். 2 7 சுக்கிரன் வந்து 12ல் உச்சம். 2 7 சுக்கிரன் வந்து 12ல் உச்சம். அதாவது சரராசிக்கு 2 7 என்பது 2 7 என்பது மாரகாதிபதி. மாரகாதிபதியாக இருந்தாலுமே 12ல் உச்சமாகிறாரு. 12ல் எது எப்படி கிடந்தாலும் அவரோட நிம்மதியான தூக்கம், சுகபோகமான வாழ்க்கை, அவரோட எதையும் சட்டை செய்யாமல் அவரோட இருப்பார். 3 6 புதன் 6ல் உச்சம். இந்த 3 முயற்சி ஸ்தானமும் கடன் எதிரி தொல்லை எல்லாமே 6லே உச்சமாகறதுனால இவர் அந்த நண்பர்கள் அந்த கடன் புத்தினால இவர் எதிரிகள் தொல்லைகள் எல்லாத்தையுமே புத்தினால ஜெயிச்சிருவாருன்னு அர்த்தம். 4 சந்திரன் வந்து 2ல் உச்சம். 4 சந்திரன் தாய் ஸ்தானம் சந்திரன் வந்து 2லே உச்சமாகுது. அதாவது அவருடைய குடும்பத்தில் முக்கியமான அங்கம் வகிக்கிறவங்கள தான் அந்த தாய் இருப்பாங்க. அதாவது இவருடைய மனது ஃபுல்லாகவே அவருடைய குடும்பத்தை சுற்றி தான் நினச்சிக்கிட்டே யோசிச்சுட்டே இருப்பாங்க. 5 சூரியன் வந்து 1ல் உச்சம். 5ல் சூரியன், 5ஆம் படம் சூரியன் வந்து 1லேயே உச்சமாகிறாரு.
அப்போ இவருக்கு வந்து அரசு, அரசாங்கம், தந்தை வழி லாபங்கள், சொத்துக்கள் இவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். தந்தை வழி இல்லைன்னா அரசாங்க வழி, அரசாங்க வழி இல்லைன்னா அரசியல் வழி, ஏதோ ஒரு வழியில் ஒன்றிலே உச்சமானால இவருக்கு அரசு, அரசாங்கம், தந்தை வழி நிச்சயமான உறுதியான லாபம் உண்டு. 9 12 குரு 4இல் உச்சம். இவர் 9 பாக்கியஸ்தானம், 12 விரயஸ்தானம், 4இல் உச்சமாக 35 வயதுக்கு மேலே, 35 40 வயதுக்கு மேலே இவங்களுடைய பொருளாதார நிலை கட்டாயமாக சுகஸ்தானத்துக்கு பயன்படும். 10 11இல் சனி வந்து 7இல் உச்சம். 10 11 சனி தொழில் ஸ்தானம் வந்து தொழில் வந்து 10 கர்மஸ்தானமும் பாக்கியஸ்தானம் அதாவது லாபஸ்தானமும் ரெண்டுமே வந்து 7இல் உச்சம். இது எல்லாமே கொண்டு வந்து அந்த கலத்திரத்தை கொடுப்பாங்க. கலத்திரம் வந்து நல்லா இருப்பாங்க, கலஸ்திரம் நல்லா இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த ஜாதகம் வந்து இந்த மேஷ ராசிக்காரர்கள் வந்து ஒரு அமானுஷ சக்தி படைத்தவங்க எல்லாமே. உங்கள் தங்களுடைய இவங்களுக்கு வந்து பரம்பரை ஏற்கனவே வந்து ஒரு 2-3 ஜென்ரேஷன் முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பெரிய வீட்டுக்காரங்களா, பெரிய பரம்பரையிலேருந்து வந்தவங்களா தான் இருந்திருப்பாங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 அப்படியே வந்திருப்பாங்க. இவங்களுடைய மேன்மையான வாழ்வு தான் எப்போது அப்படின்னா இவங்க இவங்கள சரி பண்ணணும். இவங்க இவங்களை தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டாதான், அவசர முடிவெடுக்காம, எதுவும் அவசரமான கோவப்படாமல், நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு இருந்தால் இவங்களுடைய மேஷ வாழ்க்கை, மேஷத்தினுடைய மேஷ ராசிக்காரர்கள், மேஷ லக்கணக்காரர்களுடைய வாழ்வு என்றுமே மேன்மைதான். இதில் மேன்மையான வாழ்வுதான், இதில் எந்த குறையும் இல்லை. வருகிற சனி பயிற்சியும் இவர்களுக்கு நன்றாகத்தான் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தங்கள் இல்லங்களில் தங்கள் உள்ளங்களில் மேஷராசி அன்பர்கள், லக்கணக்காரர்கள் இருந்தால் அவர்களும் இதை பார்த்து பயனடைங்கள். இதில் வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்றவாறு தங்கள் வாழ்வியலை மாற்றிக்கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளம்.